Hi friends, welcome to Atman Tech. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, ஓட்டுநர் உரிமம் முதல் ஆதார் வரை ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து பல மாற்றங்களை வந்து செஞ்சுருக்காங்க. இனிமேல் அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைமுறையில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் ஒன்று முதல் கேஸ் cylindar, aadharcard உள்ளிட்ட பல மாற்றங்களை வந்து மத்திய அரசு வந்து செஞ்சுருக்காங்க. இந்த மாற்றங்கள் அன்றாட வாழ்க்கையை வந்து பாதிச்சினாலும் இது குறித்து தகவல் அறிந்து இருப்பது நம்மளோட முக்கியமான விஷயமாகும். அதாவது ஜூன் ஒன்று முதல் வந்து நடைமுறைக்கு வரும் முக்கியமான மாற்றங்களை நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஓட்டுநர் உரிமத்தை பற்றி சொல்கிறேன். இந்தியாவில் ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான புதிய விதிமுறைகளை வந்து சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் வந்து சமீபத்தில் சமீபத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. அதாவது ஜூன் ஒன்றில் இருந்து ஓட்டுநர் உரிமம் பெற ஆர்டிஓ அலுவலகத்திற்கு செல்வதற்கு பதிலாக அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனத்தில் ஓட்டுநர் சோதனைகளை வந்து மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு நியூஸை கொடுத்துருக்காங்க. இந்த மையங்கள் வந்து சோதனைகளை நடத்துவதற்கு உரி உரிமையான சான்றிதழ்களை வந்து வழங்க அங்கீகாரம் வந்து வழங்கி அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த தனியார் இதில் மட்டும்தான் வந்துட்டு போய் நம்ம வந்து லைசன்ஸை எடுக்கணும். ஜூன் ஒன்று முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் வந்து வாகனம் ஓட்டினால் அபதாரம் விதி அப அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் வாகனம் ஓ ஓட்டி அவங்க வந்து போலீஸ்கிட்ட வந்து பிடிபட்டால் இருபத்தஞ்சாயிரம் வரை அபதாரம் செலுத்த வேண்டும். சாலை விபத்துக்களை தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுன்னு சொல்கிறாங்க. ஏறக்குறைய ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு லட்சம் பழைய தொ தொண்ணூறு லட்சம் பழைய அதாவது ஏறக்குறைய பழைய அரசு வாகனங்கள் வந்து படிப்படியாக வெளியேற்றுவதன் மூலம் மாசுபாட்டை குறைக்கவும் மற்றும் கடுமையான கார் மாசு விதிமுறைகளை அமல்படுத்தவும் இந்த புதிய விதிகள் வந்து நோக்கமாகவும் கொண்டிருக்காங்க. புதிய விதியின்படி அதிக வேகத்தில் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை அபதாரம் விதிக்கப்படும் என்றும், அதே நேரத்தில் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டினால் ஐநூறு அபதாரமும் விதிக்கப்படும் என்றும், இது தவிர ஹெல்மெட்டு சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டினால் நூறு அபதாரம் விதிக்கப்படும். அது மட்டுமின்றி கடுமையான அபராதமாக சிறுவர் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவருக்கு இருபத்தஞ்சாயிரம் அபதாரம் விதிக்கப்படும். இது மட்டுமின்றி வாகன உரிமையாளரின் பதிவட்டை ரத்து செய்யப்படுவது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் வந்து இருபத்தி அஞ்சு வயது வரை ஓட்டுநர் உரிமை வந்து எடுக்க முடியாமல் தடை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து ஆதார் அட்டையை பார்க்கலாம். ஆதார் அட்டை இலவசமாக புதுப்பிப்பதற்கான தேதி வந்து ஜூன் பதினாலாம் தேதி வரை நீட்டிட்டு வச்சுருந்தாங்க. எனவே ஜூன் பதினாலாம் தேதி வரை கட்டணம் இல்லாமல் இலவசமாக ஆதார் அட்டையில் உள்ள தகவல்களை வந்து மாற்றம் செஞ்சுக்கலாம்னு சொன்னாங்க. ஆஃப்லைனில் புதுப்பிக்க விரும்பினால் ஆதார் மையத்துக்கு சென்று புதுப்பிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே ஒரு முறை மாற்றத்துக்கு வந்து ஐம்பது ரூபா செலுத்த வேணும்.
LPG cylindar விலை வந்து LPG cylindar விலை வந்து ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் தான் வந்து மாற்றி அமைப்பாங்க. ஜூன் ஒன்றாம் தேதி எண்ணெய் நிறுவனங்கள் வந்து புதிய கேஸ் cylindar விலையை வந்து நிர்ணயிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. முன்னதாகவே மே மாதத்தில் இந்த நிறுவனங்கள் வந்து வணிக சிலிண்டர்களின் விலையை வந்து குறைச்சிருந்தாலும் மேலும் ஜூன் மாதத்தில் cylindar விலையை மீண்டும் குறைக்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறாங்க. மேலும் ஒவ்வொரு நாளும் போலவே ஜூன் ஒன்றாம் தேதி பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்துக்கு அடுத்து வந்து ஜூன் மாதம் வந்து வங்கிகளில் மேக்ஸிமம் வந்து இப்போ தான் வந்து வங்கியில் வந்து அதிகமாக லீவ் வர மந்த்து ஜூன் மாதமாக பார்க்குறாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி வந்து வெளியிட்டுள்ள தகவல் படி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் Bank வந்து பத்து நாள் வந்து மூடப்பட்டிருப்பாங்க. இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமையே வந்து அடங்கும். கூடுதலாக ஜூன் மாதத்தில் பிற விடுமுறை நாட்களில் வந்து சங்கராந்தி மற்றும் ஈத் உல் அதா ஆகியவை அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் ஜூன் மாதத்தில் Bank வந்து பத்து நாள் வந்து லீவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டிரைவிங் லைசன்ஸில் புது ரூல்ஸ் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆதார் கார்டோட டேட்டை புதுப்பிக்கிற டேட் வந்து ஜூன் பதினாலோட கடைசியாக போகுது. சிறுவர்கள் வந்துட்டு பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கவங்க வந்து வண்டி ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா ஃபைனு. அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சி வயது வரையும் ஓட்டுநர் உரிமை பெற வந்து அவங்க வந்து தகுதியை வந்து இழந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நார்மலாக இருக்க மாதிரி வண்டி வேக வேகமாக ஓட்டினா ஆயிரம் ஃபைனு, சீட் பெல்ட் போடாது, இது எல்லாமே காமனாக தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி இனிமேல் driving licence எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போக தேவையில்ல. நம்ம தனியாக டிரைவிங் ஸ்கூலில் அவங்களுக்கு வந்து ச உரிமை பெற்ற சான்றிதழ் வச்சுருந்தாங்கன்னா அங்கேயே நம்ம வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.